ராகு காலம் யமகண்டத்தில் குழந்தை பிறந்தா வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
ராகு காலம் யமகண்டத்தில் குழந்தை பிறந்தா ஆகாது, வீட்டுக்கு ஆகாது. இந்த குழந்தைய திட்டுறாங்க, நீ இது ராகு காலத்தில் பிறந்தது இப்படி தான் துரு துருன்னு இருக்கும், யமகண்டத்தில் பிறந்தது இப்படி தான் அழிக்கும், இது ராகு காலத்தில் பிறந்தது இப்படி தான் பண்ணும். ஒரே ஒரு நாள் ராகு காலத்தை பிறந்ததுக்காக வாழ்க்கை முழுக்க காதலிச்சுட்டு இது ராகு காலத்தில் பிறந்தது இப்படி தான் காதலிக்கும், இது ஊரை விட்டு ஓடி போகும், இது சும்மாவே இருக்காது, துரு துருன்னு போய் பொய் சொல்லும், இது வந்து திருடும், இது ஏமாற்றும், இது இப்படி தான் தில்லுமுள்ளு பண்ணும், இப்படி தான் சுறுசுறுன்னு இருக்கும். இப்படி இந்த ராகு காலத்தில் பிறந்தால் ஏதாவது சின்ன செயல் செஞ்சாலும் உடனே இது ராகு காலத்தில் பிறந்தால் இப்படி தான் இருக்கும், யமகண்டம் இது எப்போ யமகண்டத்தில் பிறந்துச்சோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இது ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தால் அந்த விஷமம் பண்ணுறது எல்லாமே அடம் பிடிக்கிறது எல்லாமே இது எதுவும் யமகண்டத்தில் பிறந்திருக்குமோ அப்படின்னு பொதுவான வார்த்தைகள் பேசுவாங்க. பொதுவான நிகழ்வு தான் இது. ஜாதகம்னு ஒன்று இருக்குது, லக்கணம்னு ஒன்று இருக்குது, இந்த பேருக்கு ஒரு விஷயம் இருக்குது, லக்கணம் இருக்குது. அது வயது வளர வளர 10 வயசு வரைக்கும் அந்த குழந்தை வந்து துரு துருன்னு இருக்கும். 11 வயசு வந்து ஸ்கூல் படிக்கும்போது ரொம்ப அமைதியாக போயிடும். 20 வயசில் ரொம்ப சூப்பராக படிக்கும், இல்லை ரொம்ப துரு துருன்னு இருக்கும். அப்போ வயதுகள் மாற மாற நம்மளுடைய ஜாதகம் அட்சய லக்கணம் ALP லக்கணம் மாறுறதை பொறுத்து, அந்த கிரகங்கள் அமைந்த நிலைகளை பொறுத்து அந்த குழந்தை வேகமாக படிக்கும், மெதுவாக படிக்கும், காதலிக்கும், காதலிக்காது, திருமணம் பண்ணும், திருமணம் பண்ணாது, நல்லதும் கெட்டதும் கலந்துருக்கும். அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் லக்கணமும் அவங்களுடைய இன்றைய வயதோட லக்கணம் அட்சய லக்கணம் மட்டும்தான் தீர்மானிக்கும். பொதுவான ஒரு நிகழ்வு வச்சுட்டு எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி திரும்ப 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 எவ்வளோ கேள்வி நீங்கள் எல்லா நிகழ்வும் அப்படி தான். நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, இந்த வீடு கட்டோன்னு கண் திருஷ்டி வந்துட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? என்ன பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அட ஏன் இப்போ தொழில் செய்வார், அதில் முதலீடு போட்டிருப்பார். அந்த முதலீட்டை வீடு கட்டும்போது ஏதாவது ஒரு முதலீடுலேருந்து ஒரு பணத்தை எடுத்திருப்பார், அந்த தொழிலேருந்து ஒரு பணத்தை எடுத்திருப்பார். 1 லட்சம் எடுத்திருப்பார், 2 லட்சம் எடுத்திருப்பார், 5 லட்சம் எடுத்திருப்பார். தொழிலேருந்து முதலீடுலேருந்து ஒரு பணத்தை எடுத்தால் இந்த தொழில் ஓடுமா ஓடாதா? ஓடாதில்ல. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், தொழிலில் சரியாக கவனத்தை செலுத்தாமல் வீடு கட்டினத்தால தான் அங்கே தொழில் கவனம். வீடு கட்டினத்தால் கவனம் சிதறி போச்சு உண்மை. வீடு கட்டினத்தினால முழுக்க முழுக்க கவனம் வந்து வீடு கட்டுறதெல்லாம் இருந்துச்சு. நீ அப்படி பார்த்து கட்டணும், இப்படி பார்த்து கட்டணும், அதை ஒரு தரம் கட்ட போகிறோம், ஒரு தரம் கட்ட போகிறேன்னு சொல்லி சொல்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இருக்கிற முதல்ல எடுத்து என்ன பண்ணீங்க, வீட்டில் போட்டாச்சு. அப்புறம் தொழில் செய்கிறது எங்கேருந்து முதல் வரும்? ஆமாம், நம்ம என்ன சொல்லுவோம், சார் வீடு கட்டினது வர தொழில் சரியாக ஓடவே இல்லை சார். இப்போ தொழிலில் பிரச்சனையா, இல்லை வீடு கட்டினதால பிரச்சனையா, கண் திருஷ்டியால் பிரச்சனையா? திட்டமிடாத கணக்கு முறைகளை பயன்படுத்தி தொழிலில் முதலீடு எடுத்தது தப்பா, தொழிலேருந்து பணத்தை எடுத்தது தான் தவறு. அதை நம்ம புரிஞ்சிக்காமல் கண் திருஷ்டியால் வந்துச்சு, கண் திருஷ்டியால் வந்துச்சு, இது என்ன எப்போ பார்த்தாலும் கண் திருஷ்டி இருக்கா, இருக்குது. அது ஒரு பக்கம், அது தனியாக பேசுவோம் அதை பற்றி. எப்போ பார்த்தாலும் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ராகு காலத்தில் பிறந்தது அது என்ன குற்றமா, இல்லை யமகண்டத்தில் பிறந்த குற்றமா? அது ஏதோ ஒரு நேரத்தில் பிறந்துச்சு, அவ்வளோதான். 99% அவருடைய ஜாதகம் ஜனன லக்கணமும் ALP லக்கணமும் வயதோட்ட லக்கணம் மட்டும்தான் முடிவு செய்யும்.
வயதோட்ட லக்கணத்துக்கு என்ன நட்சத்திரம் போகுதோ அந்த நட்சத்திரம் வந்து உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரம் கேது 11 இருக்குது, சூப்பராக இருக்கும். அப்போ வந்து ராகுகால யமகண்டத்தை பற்றி சொல்ல மாட்டாங்க. இல்லை அவர் வந்து ஒரு 35 வயசில் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சிங்களேன், அப்போ வந்து இவர் யமகண்டத்தில் பிறந்தார் இல்லை ராகு காலத்தில் பிறந்தான்னு சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒரு கெட்டது செஞ்சு போச்சு, இல்லை கெட்டது நடந்து போச்சு, ஏதாச்சும் ஒரு விஷயம் கீழே விழுந்துட்டார், அடிபட்டு போயிட்டார். அப்போ அடிபட்டு போயிட்டாருன்னா மட்டும் உடனே இவன் ராகு காலத்தை பிறந்து எப்போ பார்த்தாலும் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கும் அப்படி. ஆட ஏங்க 10 வருஷம் நல்லா வாழ்ந்தார்ல, 10 வருஷம் சூப்பராக தொழில் செஞ்சார்ல, அப்போ பார்த்தீங்கன்னா மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயம் சங்கடமாக நடக்கும்போது உடனே ஏதாச்சும் வந்து தான் அந்த ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் பெரிய அளவில் சங்கடப்படுத்தி அந்த குழந்தை அப்படி தான் அப்படி தான் இருப்பாங்க. இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து ராகு காலத்தில் யமகண்டத்தில் எல்லாமே செய்ய மாட்டாங்க அப்படின்னா, சில பேர் ராகு காலத்தில் யமகண்டத்தில் செய்வாங்க, அவங்களுக்கு அது நல்லாவே இருக்கும். நான் கூட ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன், ராகு தசை நடக்கிறவங்களுக்கு ராகு காலம் நல்லாவே இருக்கும், ராகு காலத்தை பயன்படுத்திங்க. கேது தசை நடக்கிறவங்க யமகண்டம் சூப்பராக இருக்கும், யமகண்டத்தை பயன்படுத்துங்க, பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா பயன்படுத்துங்க. எல்லாருக்குமே வந்து ராகு காலம் வந்து பயன்படாமல் இருக்காது. எல்லா செயல்களும் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். ஒரு பஸ்ஸில் போகிறோம், ஒருத்தரை சந்திக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 நீங்கள் ராகு காலம் யாரையும் சந்திக்க மாட்டோம்னா சொல்கிறோம், எதார்த்தம் போகிறோம், சந்திச்சிட்றோம். அந்த விஷயம் ஒருத்தர் ராகு தசை நடக்குது, நாளைக்கு வாங்க காலைல பேசுகிறோம் அப்படின்னு திங்கக்கிழமை காலைல போகிறாங்க, ஒரு கான்ட்ராக்டர் பிஸ்னஸ் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க, டக்கு டக்குன்னு பேசி முடிக்கிறாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு யோகத்தை கொடுக்குதா, யோகத்தை கொடுக்குது. பணம் வந்தால் மட்டும் ராகு காலத்தில் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? யமகண்டத்தில் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? பணம் வந்தால் மட்டும் நம்ம எல்லா நேரமும் நமக்கு நல்ல நேரம். பணம் வரலன்னா மட்டும் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே எங்கள் வீட்டில் எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கிறார், 6 மணிக்கு மேலே வரவும் மாட்டார், பேசவும் மாட்டார். அது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நீங்கள் 6 மணிக்கு பிறகு அவர்கிட்ட பேச விட முடியாது. ஏன்? வெள்ளிக்கிழமை சாயங்காலம் இவன் வந்தான்னு பணம் கணம் கேட்டுருவான்ட்டு அந்த சொந்தக்காரன் வந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரன் யார் வந்தாலும் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே பேச மாட்டார். ஏன்? எனக்கு ஆச்சரியமாக இருக்கு, ஏன் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாருன்னு பார்த்தா அப்போ தான் தெரியுது, நம்ம பணம் கேட்டால் இல்லைன்னு சொல்லிட முடியாதான், சங்கடமாகிடுமோ, கொடுக்க முடியாதான். சாயங்காலம் பொதுவாக 6 மணிக்கு மேலே பணமே கொடுக்க மாட்டாங்க சில பேர். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணி, 1 மணி, 2 மணி கடை இருக்குது. நைட்டு 12 மணி கடனில் பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும்? உலகம் எல்லாம் மாறி போச்சு இன்றைக்கி. ஒரு சில விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் வைக்கும்போது சில பேர் கொடுக்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. அது தனிப்பட்ட முடிவு. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கொடுக்கக்கூடாது, அதுக்காக பணமே கொடுக்கக்கூடாதுன்னா ஏதாவது ஒரு அவசரம்னா கொடுத்தானே ஆகணும். பொதுவாகவே இந்த ராகுகாலம் யமகண்டத்தை ராகுதசை நடத்தும் போது ராகுகாலத்தை பயன்படுத்தி பாருங்கள். கேதுசை நடத்துகிறவங்களுக்கு யமகண்டத்தை பயன்படுத்தி பாருங்கள். அந்தந்த நாட்களில் நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்திருந்தாலும் அது உங்களுக்கு வந்து பயன்படக்கூடியது தான். உங்களுடைய ஜாதகம் ALP லக்கணம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். ALP லக்கணம் இல்லைன்னா கவனமாக இருங்க, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடுங்க. நீங்கள் வந்து முதல்ல போய் பணத்தை எடுக்காமல் வீடு கட்டும்போது கரெக்டாக கட்டுங்க. 20 லட்சம்னா 20 லட்சம் கட்டுங்க, 30 லட்சம் 30 லட்சத்துக்கு கட்டுங்க. 30 லட்சம் எஸ்டிமேட் போட்டு 30 லட்சத்துக்கு நீங்கள் லோன் வாங்கிட்டு இன்னும் ஒரு 20 லட்ச ரூபா வந்து முதல்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா முதல்ல 20 லட்சம் போணுச்சுன்னா அப்புறம் எப்படி கடையை நடத்த முடியும்? அப்போ முதலுக்கு 20 லட்சம் கடைக்கு வேறு பணம் போட முடியும், அப்புறம் இஎம்ஐக்கு வேறு லோன் கட்டணும். இப்படி நிறைய சிக்கல்களை எடுத்து வச்சுக்கிட்டு 3 மாதம் 6 மாதம் 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷத்தில் என்ன பண்ணுவோம்? நெருக்கடியான சூழ்நிலை உருவாக்கும். நெருக்கடிய சூழல் வந்தோடனே கண் திருஷ்டி போயிட்டு அப்படிம்பாங்க. அதான் ஆச்சரியமாக இருக்கும். அதுமாரி ராகுகால யமகண்டத்தில் பிறந்த குழந்தைகளை தயவு செய்து யாரும் திட்டாதீங்க.
ராகுகால யமகண்டத்தில் பிறந்த குழந்தைகள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியாக, அதுவும் ராகுகாலத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரு 33 வயசு 34 வயசு பிறகு ரொம்ப பெரிய யோகத்தை கொடுத்துருக்கு, பெரிய அமைப்பை கொடுத்துருக்கு. அதை விட்டு பிற்கால வாழ்க்கைகள் நல்லாயிருக்கும், கஷ்டப்பட்டாலும் நல்லாயிருக்கும். அவரோட லக்கணத்தை பொறுத்து, அவரோட ALP லக்கணத்தை பொறுத்து வாழ்க்கை மாறும், எல்லாமும் மாறும். ரொம்ப சந்தோஷம். நன்றி.